ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறேன். பால் பணியாரம் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் புழுங்கல் அரிசி இதால் ஒரு படி, கால் படி இது. அது மாதிரி துவரம் பருப்பு, வீட்டு துவரம் பருப்பு கால் படி. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாலை காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். இந்த அரிசியில் போ அரிசியும் துவரம் பருப்பும் ஊற வச்சுருக்கேன் இல்லைங்களா? இதை கிரைண்டரில் போடும்போது இந்த பாலை ஊற்றி தான் அதில் அரைக்கணும். அதுக்கு தான் பேர் பால் பணியாரம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி ஊற்றி அரைக்கணும். நிறைய ஊற்றிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், டைட்டாக அரைக்கணும். அப்புறம் வெல்லம் போடும்போது இப்போ மாவு வந்து இலகும். கிலோ வெல்லம் போடணும். மாவுலே போட்டு அரைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நெய் வச்சுருக்கேன் வானலில். தேங்காவை வந்து இந்த நெய்யில் நல்லா பொ பொன் வறுவலாக வறுத்து அந்த மாவில் கொட்டிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், கொட்டிக்கலாம் தேங்காவை. மாவு நல்லா நைஸாக மயஞ்சதுக்கப்புறம் தான் வெல்லத்தை போட்டு அரைக்கணும். உப்பு போடுறத இன்றைக்கும் காமிக்கல. தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். ஏலக்காய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, பால் பணையாரம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் வந்து சாப்பிட்லாம். என் சேனல் பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.